Gettimelam serial February 24 எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கவிதா அவங்க அம்மா கல்யாணத்துக்கு வரல அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு பேசிட்டு உட்காந்துட்டு இருக்க கரெக்டாக அப்பா அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அவங்க அம்மாவை பார்த்ததுமே கவிதாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ரூமுக்கு கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் நிலா சோறு சாப்பிட்றதுக்காக எல்லாரும் வெளியில உட்காந்துக்கிட்டு இருக்க அப்போ மகேஷ் அங்கே போறாரு. அங்கே போனதுமே அப்படியே அஞ்சலியை சைட் அடிச்சுக்கிட்டு அஞ்சலி பக்கத்துல தான் உட்காருவேன்னு சொல்லி அஞ்சலி பக்கத்துல உட்கார்றாங்க. லக்ஷ்மி கையால சாப்பாடு வாங்கி சாப்பிட்டதுமே மகேஷ் ரொம்ப எமோஷ்னலா பேச ஆரம்பிச்சிடுறாரு. இவ்வளோ நாள் நான் தனியா இருந்தேன், ஆனா இப்போ எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் கிடைச்சிருக்கு. நீங்க எல்லாரும் என் மேல அன்பு காமிக்கிறீங்க, அந்த விதத்துல நான் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு எமோஷ்னலா பேச ஆரம்பிக்கிறாரு. மறுநாள் காலையில ரிசார்ட்டுக்கு எல்லாரும் கிளம்பிட்டு இருக்க அஞ்சலி அந்த வீட்டை விட்டு போக போறதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. எல்லாரும் ரிசார்ட்டுக்கு கிளம்பி போறாங்க. அங்க போனதுமே அந்த டெக்கரேஷன்லாம் பார்த்து பயங்கரமா எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் ஒரே ஆளா கூட ஒரு ஈவெண்ட் மேனேஜரை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க எல்லாரையும் welcome பண்றாங்க. ஆரத்தி எடுத்து எல்லாரையும் welcome பண்ண கிடைக்கிற கேப்ல எல்லாம் மகேஷ் அஞ்சலியை சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெற்றியை வந்து கல்யாணத்துக்கு வர சொல்லி எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஆனா வெற்றி என்னால அந்த வீட்டு கல்யாணத்துக்கு வரவே முடியாது, நாம அதனால எவ்வளோ அவமானப்பட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அவரை எல்லாரும் எவ்வளவோ வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் அவர் அந்த கல்யாணத்துக்கு வரமாட்டேன், என்னோட முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.